இல்லை மூச்சு கலக்காத கலக்காத. அந்த கண்டைக்கு எழுதுறது. இந்த பச்சை கண்டை கடிக்க முடியாது எக்ஸ்ட்ரா ஒன்று.
அது இருக்குது.
இந்த பாருங்க தானே இது வேறு பொண்ணு நல்லா கடிச்சுன்னா இல்லை இல்லை அங்கிட்டு தானே ரோஸ் கலர் இருக்குது. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கோம்னா இன்றைக்கி வந்து துணி போட வந்திருக்கோம். நேற்று இந்த கம்மாய்க்கு தான் வந்தோம். ரொம்ப சின்ன பள்ளங்க, தண்ணி வத்திருச்சு. ஆனால் தண்ணி மட்டத்துக்கு மீன் நிற்கிது. தண்ணி வற்றவும் பார்த்தீங்கன்னா மீன்லாம் செத்து செத்து மிதக்குது. அதனால் நேற்று வந்துட்டு இன்றைக்கி அப்படியே கண்டினியூஸாக வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் விடிய காலையில் கிளம்பி வந்தாங்க. இந்த கரையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏன் பார்த்தோன்னா புறா மீன்லாம் அடித்து துவம்சம் பண்ணிகிட்டு இருக்கு. தண்ணி வற்றிட்டு நான் ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணி நிற்க இந்த பள்ளத்தில் ரொம்ப சின்ன பள்ளமாக இருக்குது. யதார்த்தமாக வந்து இந்த பக்கம் பார்த்துட்டு இருந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன
ம்
கெண்டை மட்டும் கரெக்டாக எடுத்து எடுத்து போட்டால் போதும். புளி கொஞ்சோன்னு வச்சு போட்டாலே போதும். அப்படி முடியாது.
ம் தெரியாது.
இந்த குச்சி தெரியாமல்
ம் சுற்றி தெரியும் எப்படி பார்த்தாலுமே. யார் ஸ்குவாட் ஃபஸ்ட்டு மீனுங்க. ம் அப்படி போடுங்க. ம் பெரிய கண்டுங்க. கழட்டு கழட்டு டிஷர்ட்டில் மாட்டிச்சா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கெண்டை இன்னைக்கு இதாக இல்லைடா, வந்தால் தானே ஆயிடுச்சு.
எனக்கு கண்ணா பண்ண மாட்டேங்குது. ஓர கட்டெலாம் விட்டு தர மாட்டேங்குது.
எக்கு தப்பான மீன் இருக்கு இதான் இந்த பள்ளத்துக்கு
தயாராகிட்டானே எடுக்க ரெடியா என்ன ஏ சொல்லியிருக்கிற விராமின்னு பாருங்க. ஆடா என்னண்ணே ஆனால் இந்த போதுனே நல்லா பதமாக ஆயிடுச்சிட்டா.
பிடிக்கவே இல்லைடா ஒழுங்கா அது.
விராமீன் இருக்குமோ? ஜிலேபியாக இருக்கும். கொண்டா வந்துச்சு அடியில் பூரா பெருசாக நிற்கும் போல. நல்ல பெரிய கண்டை தான் யார் சொன்னீங்க. கண்டை சைஸே பெருசு.
ஓகேவா?
பெரிய பொண்ணு
நல்லா உக்காயி போச்சுடா.
இல்லை கண்டனே, மாட்டுக்கண்டையா? நான் அங்கிட்டே அங்கிட்டு தான் இருக்கிற கெசவாக இருக்கும். ஓகே, செருப்பு இங்கேயே கிடக்குது, போகும்போது ஞாபகப்படுத்தினேன்.
எடுத்து மாட்டிட்டு வராங்க.
ம் ஆமாம், என்ன பூச்சி தான் கிடக்கு, உள்ளே இருக்குது. கழட்டிட்டியா?
உள்ள ஒரு லாக்டா.
அங்கிட்டு தூக்கி கரெக்டாக போகுது. ரெண்டாயிரத்தி ஐநூறுவான்னு பண்ணேன்.
வேணாம்டா, கேரி பையை கட்டிக்கிறோம்.
அதே நான் வாங்காமல் இருக்கேன். ஐநூறுரூவா அறநூறுவா கூட வாங்கிடலாம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரூபா தேவையாது.
இல்லை இது போட்டுக்கிறோம், கேரி பை வாங்கிக்கிறோம். பெரிய பையா இதுக்கு பிரிச்சுக்கலாம்.
நல்லா கடிக்கணும். வேணாம்ண்ணே வேணாம்ண்ணே, டபுளாக கடிக்கட்டும்ண்ணே. உடனே இப்போ இப்போ போனேன் அவனு. ஏ சொன்ன மாதிரி டபுள் கடிக்குன்னு கேட்டவனே கடிக்குது. வாங்கியா,
உங்களுக்காண்டி இந்த ஆஃபர்.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இல்லைங்கப்பா, கெண்டை பெரிய கெண்டை யார் ஸ்கோர். பள்ளத்தில் தண்ணி ஊற்றி இதாகிடுச்சு. நேற்றுலாம் அலைஞ்சு திரிஞ்சு இந்த கம்மாயை கண்டுபிடிக்க விடமாடு பெரும்பாடாகி போச்சு.
குமாரண்ண வீடியோ போட்டுட்டியா போடலையா?
மாட்டேன் மாட்டேன்
ஏன்னா என்னைய மட்டும் கேட்கக்கூடாதுல்ல, குமாரன் தான் கேட்கணும்.
ஓட்டு நீ அடிச்சிடு. வேணானே, நான் எடுத்துக்கிட்டு அப்படியே நுனி வாயில் வச்சுக்கிட்டு இங்கிட்டு இவங்களுக்கு அங்கிட்டு அவங்களுக்கு. இப்போ பொண்ணு பொறுமையாக இருப்பேன். ரெண்டு முள்ளு
ரெண்டு மணி இருந்தே
ரெண்டு முள்ளு
கழி குளோஸை கழுவி பிடிக்கணும்டா.
வழுக்குத அந்த மீனோட பாசம்,
வலிக்குதுல்லப்பா. முத பிடிச்சல
அந்த மீன் மேலே இருக்க பாசம் தான் எப்படி அவனை எடுக்குது. நீ என்ன வந்துட்டு டக்குன்னு போட்டுருந்தேன்.
நரம்பு முடிச்சா முடிச்சாச்சுன்னா அத்தப்படும்.
என்ன வேறு நேரம் வாங்க வேண்டியது, நான் பச்சை நரம்பு தான் வாங்கணும். சூரியன் வெளி
சூரியன் முன்னாடி உள்ள வந்துட்டோட ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
ஓட்டுனே. பாருங்க, இன்னும் பெரிய பெரிய கண்டது, முரட்டு முரட்டு கண்டது. நான் அந்த துணி எடுத்து இந்த ஓரத்தில் அதை போட்டு வைனே. இந்த எப்படி போட்டு வைனே. கழிச்சு எடுத்துட்டு போனேன், எடுத்துட்டு போய் அடி அடின்னு வைப்பா, பார்த்துக்கலாம்.
இருக்கவா?
ஓகே, ரோஸு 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 நெஞ்சிலே அடிச்சிட்டு மாட்டேங்குது. அதனால் ரோஸுக்கு இல்லை நல்லா பெரிய நல்லா நல்லா பிடிச்சிக்கணும். நேற்று மாதிரி விட்டுறக்கூடாது, சம்பவத்தை பண்ணக்கூடாது. ஆ உள்ள விடு விடு. அந்த பெரிய சம்பவத்தை பண்ண விடு. இப்போ அமைதியாக கிடையாது.
அந்த மீன் கடிச்ச மீனும் ஓடி இருக்கும்டா.
உங்களுக்கு மீன் நிற்க நிறையா நல்லா போட்டுனே உடனே இன்னைக்கு அளப்ப போதும் தம்பி இழுத்துருனே. அது எனக்கு அது வேண்டிய அளப்பம் இது கிடைக்குது.
கடிக்கட்டு கடிக்கட்டு.
எடுத்துட்டு போனே என்ன நல்லா ஓட்டுனேன்
சப்போஸ் நல்லா கடிச்சிச்சுன்னா
பொண்ணு நல்லா கடிச்சுன்னா
சக்கு சக்குன்னு இழுத்துடலாம்ல.
ம் ரெண்டு பக்கம் போட்டா என்ன லைட்டாக தான் கொடுத்துருக்கோங்களா?
ம், அது லைட்டாக தான் கொடுத்துருக்கு, இதுதான் இழுத்துருக்கு.
இந்த ஃபுல் செகண்ட் செகண்ட் வீசுனேன் டக்குனு. இந்த மாதிரி கண்டை தானே நல்லா பெருக்குன்னு. ரெண்டு முள் ரெண்டு முள் தானே, ஒன்று தானே.
ம்
இந்த மாதிரி கண்டை நல்லா பெருக்குன்னு வச்சுருக்காங்க.
ம்
சைஸான கண்டை தானே அது. இல்லை அவசரம் மட்டும் போடாத, அந்த போட உள்ள ஓட்டும். இந்த கண்டைக்கு என்ன போடும் கேள்வி. ஏய் இது போதும் இது போதும்
போட்டு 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 எப்படி டைமிங்கில் எடுத்து
அடுத்து அடுத்த கையை எடுத்துட்டு போகுது. அடிச்சனே கையை எடுத்துட்டு போகுது.
ரோட்டில் யாரையும் நடந்து வரேன். வீடுறா
ம் எடுத்துட்டானு. கெண்டை மூணு கனமாக இருக்குண்ணே.
கூட விட்டோம்னா தெரிஞ்சுட்டு போகணுங்களா?
நல்ல மனசு.
நமக்கு தானே.
ம் விட்டு புழுக்கு போட்ட போட்டு அடிக்குதுப்பா விட்டு புழுக்கு. ஏ இல்லை இல்லை நீ கிளம்பிட்டாங்கண்ணே,
கிளம்பிட்டு கிளம்பிட்டு
மாட்டிட்டாங்க. ஒன்று புழுவை முங்கியிருப்பாங்க, இல்லை மாட்டியிருப்பாங்க.
பெருசுதே, அடிச்சாந்து திட்டு நானே அங்கே அடிக்கிறேன்.
அதுதானே கண்டேன்.
கண்டுட்டா பளிங்கு மாதிரி வருது கண்டேன். டடா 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 கீழே விழுக போனேன் விழுக போனேன்.
முடியாதடா, எனக்கு என்ன சரியான ஆட்டா இது.
ம் ஒன்று போய் வந்தேன் முரட்டுக்கு நான். இந்த துண்டியை ஃபஸ்ட்டு போடணும், சிவப்பு துண்டியை.
ரெண்டு பக்கமே கடிக்குது.
புழு வீணாக்காது, அதில் போடுறதும் கரெக்டாக இழுத்துடணும்.
புழுடா
போதுமே, இழுத்துட்டு துண்டி பிடிச்சிது.
ஓட்டுடா.
ஏய் நல்லா கலச்சிடாத.
இது பெருங்கண்டியா தான்டா கடிக்குது.
அங்கிட்டு வரும் நிற்கிது.
குண்டப்பா குண்டா இருக்குடா அது.
குண்டா இருக்கோ?
ம்
ஜிம்முக்கு அனுப்பிச்சிருமா வெயிட்டு குறைக்கிறதுக்கு?
ம்
வெயிட்டு குறைக்க வைப்போம்மா. நல்லா குண்டாக தான் இருக்குது. ஒரு குச்சி போட முடியல. இது ஒட்டை கட்டு ஒட்டை கட்டுனேன்.
ஐயரையோட குட்டியாக இருந்திருக்கலாம். ஒரு துண்டியை பார்த்துக்கிட்டான்னு
அவனை இழுத்து இழுத்துட்டு இருக்கா மீன். இங்கே நாலா பக்கம் இழுத்துட்டு போவான்.
அவனை உள்ள இழுத்து போட்டுருக்கு.
திடீர்னு அப்பா ஏதோ இழுத்து போட்டுருச்சுப்பா.
அப்போ
யாரு இப்படி சுத்து
மீன் இதில் விட மாட்டாங்களா? அதில் மீன் இழுத்துட்டு போயிரு. நீ இந்த நேரம் எடுக்கலாம் அதே இடத்துல. பொண்ணு
போட்டுமா
ரவுண்ட் அடிக்குது. ஏ ஏ அதை சுற்றி மாட்டிக்கிட்டு சுற்றி வச்சுனே டக்குன்னு போடு. பூ தூண்டியே போட முடியல. இல்லை தொண்ணூற்றி ரெண்டு தூண்டியே தான் வரும்.
போர் அப்புறம் டைமிங் கிடைச்சு.
ஏன்னா நானும் ஆட்டோக்காரன் தெரியும். நம்ம ஊர்லேயே ரெண்டு ஆட்டோ ஓடுதுலே, என்னவே பண்ணுறது? குழப்ப போகிற வீட்டு
இங்கே சின்ன குஞ்சு தான்
ஊர் இருக்குமா எங்கிட்ட?
இல்லைடா, வேலைக்கு வர்றவங்க இதுக்கு அம்மா வேலை
கோயிலோ? இங்கிட்ட என்ன வேலைக்கு?
சரி வய வேலை வய வேலை இருக்கு.
இல்லை, அவங்க ஏறைக்குள்ளே வர்றாங்க.
ம் ம் ம்
போட்டு போச்சா போச்சா போட்டும்டா, நல்லா முழுகிட்டோம்.
ம் ம் இல்லை போயிடுச்சு. உண்டாடா
ஓகே.
லேட்டாக தானே வந்தாங்க, நேற்று கூப்பிட வந்திருப்பா.
நேற்று யாரு குச்சி இழுத்துட்டு போனாடா நம்ம கிட்ட.
போச்சுனே என் குச்சி லாக் ஆகலண்ணே, டெம்பர் பத்தலண்ணே குச்சி.
குச்சி அடித்தாலும் விழுகும்.
ஏய் உள்ள வச்சு நான் என்னடா மிதப்பாங்கன்னு மாதிரி இருக்கு. அடிச்சிருந்தேன் எப்பயுமே தூண்டி. ம் இப்படி அடி, நெத்தியில் அடி. சொல்கிறேன் மீன் பிடிக்க வந்திருப்பா அவளு. ஆட கடிச்சதா?
காலுக்குள்ள நடந்து கடிச்சுக்கிருக்கா.
ஏய் எடுத்துட்டு போனு இதான் மீன்.
எந்த விராமினே
ஏன் அப்படி கடிச்சுக்கிட்டு இருந்துச்சு?
இது காலுக்குள்ள ஓட்டுருந்தா கடிக்குது பாரு.
சரி சரி டக்கு டக்குன்னு போடு. ஆளு நான் கொஞ்சம் நேரம் பிடிச்சி கிளம்புவேன்.
எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு துண்டி போடுவோம் போதும்.
ம் போடு, அதனால் ரெண்டு ரெண்டு போட்டு கிளம்ப வேண்டியது வீட்டுக்கு. ஏ உள்ளே வச்சு அது நெஞ்சில் அடி வாங்கிட்டு இருக்கு. கால் சேத்துக்குள்ள வந்துட்டு சேறு அடி மாதிரி வந்துடுது மழை நேரத்தில்.
ம் இந்த இதெல்லாம் சேரலடா.
எட்டி பண்ணேன்னு சொல்லி எடுத்து சேர்த்தேன்.
இழுத்தது தான்டா கடிச்சிச்சு.
ஆ
இழுத்ததுக்கு தான் கடிச்சிச்சு.
இழுத்துக்க கிடச்சா நான் அவர் ஐயப்பண்ண மாதிரியா
ம்
தண்ணி வத்தவுமே.
இங்கே கிடைக்குதா எனக்குள்ள?
ஆமாண்ணே.
அவ்வளோதான், நான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது.
அது கடிக்குதுடா.
இல்லை பாருங்க, நான் இது ரெண்டு முள்ளு. ஆ ரெண்டு முள்ளு அது.
ஆள் இருக்குன்னு கடிக்காதங்கன்னு சொல்ல
இல்லை இல்லை அங்கிட்டு தானே ரோஸ் கலர் இருக்குது. எங்க
உலகத்து இந்த இங்கே நிற்கிது.
அதான் சொன்னேன், அந்த அள்ளி தொல்லைக்கு
நீ அப்படி போய் புழு அத்து புடுவ. புழுவை புள்ள கிள்ளிய நச்சரிச்சிடுற.
கழட்டு.
இங்கே பிடிக்கணும் கொண்டாக்கிட்ட.
அது ரெண்டு கையில் பிடிக்கணும், அப்போ தான் எனக்கு கஷ்டம் இருக்குது. முள்ளும் இம்முனுக்காண்டா இருக்குது.
மணி எத்தனை?
ஐயாயிரக்குள்ள கம்மா சொல்லி பிடிச்சி நினைக்கிறேன்.
நம்ம வந்தால் வர மாதிரி இருக்கணும்னே.
அவ்வளோதான்.
வண்டி ஓட்ட தெரியாதாலு
அப்படி ஆளுதான் பூசாரி, கோயில் பூசாரி.
நல்லா போனேன், கடிக்க நல்லா உள்ளே போனேன் போனேன். அட்டா நல்லா ரோஸ் காட்டினேன். முள்ளுக்குள்ள நிற்க நல்லா எட்டி போனேன். ஏன்னா முள்ளுக்குள்ள நிற்க நல்லா எட்டி போனேன். கோயில் சமப்பாவலான கோயிலில். ஏ இழுத்து போச்சு. பொறுமை பொறுமை பொறுமையாலே ரெண்டு தடவை கூட உள்ள ஓட்டுறேன் போட்டுனே. அட்டா கிழங்கு மத்தி கண்டா காட்டுனே. இந்த பச்சை கண்டை கடிக்கணும்னே சிரவணே. பச்சை கண்டை எவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தியா?
சீசி மாதிரி.
ம் ஆ அது எனக்கு பிடிக்கும். அது ஏதாவது ஒரு கம்மாயில தான் இருக்கா. அது பேர் மயில் கண்டை. தூருக்குள்ளே பொண்ணு திறவுண்ணே போடு போடு போடு. அடிக்குது கரெக்டாக. அந்த ஏழு மணி கரெக்டாக அடிக்க ஆரம்பிச்சிருத்தியா?
ம் இங்கே சூரியன் பட்டாலே அமைங்கிறதுல கண்ட
கடிக்க ஆரம்பிச்சிடலாம். உள்ள நான் ஏன் பண்ண சாப்பிட தரேன். நேற்று
மீன் பொரிச்சு கொடுத்து
கொடுத்து விட்டியா?
பொரிச்சு கொடுத்து சாப்பிட்டு
சரி அடுத்த சோத்துக்கு கதாலாம் கூப்பிட்டு வந்தா அப்படித்தேன். சோறு வீட்டில் போகிற ஆளா இல்லையானு?
போச்சுடா.
ம்
கை என்ன அந்த கட்டு கட்டின வலிக்கும்டா, இழுத்துனா
சோறு தண்ணி போடுறதில்ல அவ்வளோ வீட்டில். பழைய சோறு போடுற அவ்வளோ.
கட்டு கட்டினடா ஒன்று ஒன்றுன்னு தெரியும்.
இந்த புழு ஒழுங்கா பண்ணு உள்ள எடுத்து. இந்த புழு ஒழுங்கா போடு உள்ள. ஏய் இல்லை ஏய் இல்லை
எல்லாம் போட்டு
கரெக்டாக வேண்டியதாக இருப்பா. நெஞ்சில் வச்சு அடிக்கிறியா? அது உள்ள வச்சுனே உள்ள வச்சு.
ஏன் முக்கால் தான் சொன்ன மாதிரி டைம். இல்லை இல்லை அப்போ தான் கரெக்டாக எட்டே முக்கால் தான் கரையில் எடுத்து வச்சு அப்போ போய் போகிறதுக்கு ஒம்பது மணி கரெக்டாக பத்து நிமிஷம் ஆகி போயிடும்.
மணி எத்தனை கரெக்டான உண்மையான சொல்லுது, உண்மையான டயம்.
ஆ உண்மையிலே ஏழே முக்கால், எட்டு பத்து ஆகி போச்சுண்ணே. இப்போ தெரியுது ஐயப்பனோட கவலை எப்படி தூக்கி போடுவா கஷ்டப்பட்டு. தொங்குல கூடாதானே. ஏய் எழுதுற போச்சுண்ணே.
தொங்குல்
ஒரு துண்டியை போடு, இந்த துண்டியை மட்டும் போடு.
நான் ரெண்டு தூண்டி
ம் படாக்கு படாக்கா
இப்போ தாண்டா கெண்ட பெருங்கண்டியாக கடிக்குது.
நெஞ்சில் அடிச்சிச்சு விட பாவம்ப்பா. சார் அந்த தண்ணிக்குள்ள டம்மு டம்மு வைக்காத பைய வெயினு வந்துருங்க. நான் இருக்கும் நிறைய ஏற்றக்கூடாது, டக்குன்னு பிடிச்சி டக்குன்னு இறங்கணும். இந்தா என்னடா அது பாத்ரூம் போகிறாங்க.
ஊராட்டு குச்சி அப்புறம் என்ன சொல்லிட்டு போவ
ஓ குச்சி வாங்கி வாங்கி கொடுத்துருங்க. நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை, ஓ குச்சி வாங்கி வாங்கி கொடுத்துருங்க.
அப்படிங்கிற நான் சுண்டி விட்டு டொப்புன்னு உடஞ்சி போய் ஏண்டா நான் சொல்ல சொல்ல அவர் தான்டா டப்புன்னு அடிச்சாரு அப்படின்ட்டு போவேன்.
அது விராமின் ஸ்டிக் உடையாது அவ்வளோ சீக்கிரம்.
பொறுமையாக தேவை எனக்கு.
நல்லா போகணும் என்ன ஓட்டுனே என்னடா ஏ அது ரெடி ஆச்சுண்ணே. டைமிங் சார் ப்ரோ. ரெண்டு விராமின் விட்டேன். ம் ஒன்று மாட்டிச்சு கையில். ஏ ஏ ரோஸு தம்பி ரோஸ்லாம் அப்புறம் வந்து கடிங்க. பச்சை கலர் கண்டை விட்டுருவேன் என்னண்ணே.
ரோஸெல்லாம் அந்த துண்டியில் அடிங்க, பச்சை கலர்லாம் அந்த துண்டியில் அடிங்கன்னு சொல்லு.
பச்சை தான் வைக்கணும். பச்சை கலர் கண்டா கலர் பார்க்க ஒன்று கருப்பு கலர் நானும் சொன்னல. இன்னொன்று வந்துச்சு, அவ்வளோ வந்துச்சு. அண்ணே அவசரப்பா. ம் பெருசாக விட்டுட்டு சின்னதுக்கு ஆசை விட்டேன், போயிடுச்சு.
விழுந்துருச்சாடா?
ஆமாம் நீ சும்மா கிடக்கும் கப்பு. நீ போனே ஒரு துண்டியே சமாளிக்க முடியல. ஆனால் என்ன முறை அடிச்சிச்சுனே.
சும்மா கீழே போய் தரையில் முட்டேன்
அது தரையில் முட்டு மாட்டிக்கிட்டே முறை அடிக்குது. ஒட்டி போடு நல்லா.
போயிடுச்சு, மாட்டிட்டான். மாட்டி
டபுள் மிஸ் ஆகி போச்சு.
ஆமாம், மாட்டினது ஏற்கனவே மண்டையில் திருப்பி ஒன்று ஒரு போடு போட்டு விடு. ஏ காண்டி ஏ உள்ள வச்சு அப்படி மட்டும் இழுக்காத, வேலையும் இழுத்துட்டு போக போகுது ஒரு தடவை. கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமாக ஆடுறா நீனா. ஆ அடுத்து எப்போ கம்பாக்கு?
எப்போ வருவான்னு சொல்லுங்க, டப்புன்னு சொல்லுங்க.
திங்கக்கிழமை சொல்கிறேன். திங்கக்கிழமை வேலை இருக்கு எனக்கு.
ஷிஃப்ட்டு
ரோஸு ஆனால் அழகாக தான் இருக்கேன் ரோஸ். ஆனால் பச்சை அவங்க கட்டி நல்லா இருக்கேன். ஒன்று விட்டுருவோமா? எல்லாம் கூசா ஓட்டையாக இருக்க போது இங்கிட்டு பிடிச்சா தூக்கி பார்க்கவும் ஒரே ஒரு மீன். என்ன கடிக்கிறேன், நல்லா கடிக்கிறனே பிள்ளை.
நல்லாண்ணா
போடு போட்டு டக்குன்னு போடு. அந்த துண்டியை போட்டு அந்த துண்டியை போட வச்சுட்டு மெயின்டெனன்ஸ் ஒர்க்குன்னு கரெக்டாக தான் பார்க்குறேன். நீ வேலைக்கு ரிஜெக்ட் இல்லை, ப்ரொமோஷன் போடாது உனக்கு. இங்கேருந்து வந்துட்டானே, இங்கேருந்து உனக்கு ப்ரொமோஷன். ம் அது எதுக்கு இந்த பூச்சி இப்போ விராடு இல்லைண்ணே. கடிச்சா டபுளாக கடிக்கிறாங்க. ஆ பச்சை கலர் ஒன்று, மூணு மீன்லாம் கடிக்க மாட்டாங்களோ? ஓ போடு போடு, நீ நல்லா போட்டுனே வேணாண்ணே. ஓ நான் முடிச்சிருவேன். ஏ ஏ ஏ மார்க்காண்டி முறை அடிச்சிட்டாங்க. புழு மற்ற புழு மாத்திரே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். முன்னு மாட்டிக்கிச்சு, இன்னொரு மாட்டுறதுக்கு நான் வழி மாட்டேன். புழு ஆனால் அந்த கம்மாயில் நெட்டு புழு வரணும் ஒரு நீ அள்ளி ஊத்துறா. நைட்டில் தோணக்கூடாது இங்கே புழு.
அள்ளி ஊற்று பொழுது ஏங்க ஏ
அது இல்லை, நைட்டில் தோணக்கூடாது. இது பஞ்சாயத்து கிடக்கு.
ஏ ஊரணியில் கம்மாயில் தூண்டி வர்றாங்களா?
ம் தோண்டி வாங்க பஞ்சாயத்து கிடக்கு. நாம போய் தோண்டி நம்மளை ஏதாச்சும் சொன்னாங்க. நமக்கு தெரியும், நம்ம புழு தான் கொண்டு வந்தோமே. ஏ ஓ கையில் குத்திருச்சு ஸ்கோர். நல்லா குத்திருச்சுனே, உள்ளே மாட்டிக்கிச்சேன். உள்ள கையில் குத்திருச்சு ஸ்கோர், கையில் குத்திருச்சு. நீ பார்க்குற வேலை இருக்கு, கையை காணும்.
நீ ஏன்டா அதை பிடிச்ச?
ஏய் இல்லை எங்கே வேறு இந்த மாதிரி இருக்கிற வேலை வச்சு கூடாது, டென்ஷன் ஆயிடுவேன் நான். இன்னொரு கால் அடிக்கிற வேலை வீட்டில் சொல்லி கொடுத்துருவேன். இங்கே நல்லா வேகமாக அடிக்கிறாங்க, கரெக்டாக அடிக்கிறாங்க. தின்றாங்க. ஏ உள்ள வச்சு போயிடுச்சு போயிடுச்சு. இது வேணாம் வேணாம், இன்னும் கொஞ்சம் அதை போட்டு அதை போட்டு நான் கழட்டுறேன். அதை போட்டு இங்கே கத்துனானா அங்கே ஒருத்தவங்க கத்துறாங்க, அழகாக கத்துறாங்க சவுண்டு. அம்மாப்பா கையை குத்து பிடிச்சா முள் வலிக்குமே. இல்லை மூச்சு கலக்காத கலக்காத, அந்த கண்டை கிழத்துட்டே போகணும். இது இல்லை கலர போதுங்க. அது ஒழுங்கா உட்காரல இந்த மீன். அந்த மீனை பிடிச்சிட்டு அப்புறம் கழட்டிக்கலாம். இந்த மீன் யாருக்கு நல்ல பெரிய மீன், முரட்டு முரட்டு மீன், நல்லா வளர்ப்பது. கடிச்சிச்சுன்னா எடுத்துட்டு போகுது. இது இல்லை குச்சி எடுத்துட்டு போகணும். தூண்டில் முரட்டு கடியாக அடிக்குதே. ஐயப்பனுங்க பாரு, நேற்று நான் இதெல்லாம் நான் போட்டேன் கடிக்கலையே.
நேத்தா பாரு காப்பாற்ற ஏறி கழிச்சிச்சு. நம்ம கிளம்ப வந்துட்டோம். போங்க
அவர் ஆ இது இது ரெடியாக அவர் ஒழுங்கா போடுறானே.
காடி
ம் டபுளுண்ணே கலண்டுருச்சது. ரெண்டு துணி கூட அங்கிட்டு கூட போடணும்,
சிக்கிக்கிறதுக்கா?
சிக்காது. இந்த இந்த ஓரத்தில் ஒன்று, அந்த ஓரத்தில் ஒன்று. பெருவாரி தானே கிடைக்குதாங்க. ஏய் இழுத்துட்டு போ, குச்சி எடுத்துட்டு போ. எதுக்கு பெர்மிஷன் இருக்குன்னு?
ம்
ஏய் இழுத்துட்டு போ. இந்தாலே வைக்கல அப்படியே இருக்கிற மாதிரி டவலாக என்னென்ன இது புழு வாங்க மாட்டேன்னு அவ்வளோ சரியான வீடியோ இருக்கும்பா. ஓகே, யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பிச்சுன்னா இது பண்ணு.
முழு
என்னென்ன தூண்டிக்கு மேலே அடிச்சு போச்சு. ஃபைனல் டச் யார் ஸ்கோர். மீன் முள்ளில் மாட்டலண்ணே. இங்கே வருங்க யார் ஸ்கோர் சைடில் மாட்டிருக்கு. இந்த மீன் என்ன சிக்கிடுச்சு பாருங்க. அந்த குச்சி என்ன செதில் மாட்டாலும் சைடில் மாட்டிருக்கனே. ஓகே ஓகே, துணி போட்டு என்ன வச்சு போதும் போடு.
ஓகே,
யார் கூட ஃபினிஷிங் டச்சில் வீடியோ பாருங்க. போதும் போதும்.
இந்த ஒரு கண்டையை மட்டும் என்ன எடுத்துகிட்டு போவோம். வா, ஆசைப்பட்ட
ஆசை யாரத்தான் விட்டுச்சு யார் ஸ்குவாடு.
இல்லைடா உனக்காண்டி.
ஆசைப்படாத மனுஷன் இல்லை. எல்லாத்துலேயும் ஆசைப்படணும், உழைப்பில் ஆசைப்படணும். நம்ம உழைக்கிற உழைப்பில் எவ்வளோ வேணும் ஆசைப்படலாம். நல்லா போகணும். ஃபினிஷிங் டச்சை கண்டே பாருங்க. ரோஸ் கண்டை பச்சை கண்டை ரெண்டும் கலந்து வந்துருக்கு. அப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி வந்துருச்சு. ஓகே ஸ்குவாட், நாட்டா பாபாய். மீண்டும் நாளை கழிச்சு சந்திப்போம். என்னோட தொடர்ச்சியாக ரெண்டாவது நாள் இது. தூக்கம் முடிச்சு வர முடியல ஸ்குவாட். மூணு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு கிளம்பி வரணும்.
வா,
ஓ அதை கொண்டா
சார் குழுவெல்லாம் கழட்டிட்டு
உள்ள இங்கே கழட்டிக்கிறோடு. நான் சாதாரண சுற்றிடுவேன் கழட்டி வச்சு.
தூண்டியை சுற்று.
நான் அங்கேயே சுற்றிக்கிறேன். நீ மீன் எடு, நீ மீன் ஒன்று நான் வீடியோ எடுத்துக்கிட்டே அப்படியே. ஓகே, நீங்கள் பிடிச்ச மீனை போடுங்க. நீ எங்கிட்ட எங்கிட்ட அப்படிங்க அடிக்க அடிக்கிறது சும்மா அடிக்க. ஓகே, மீன்
முடியாது.
ஓ மூன்று சரி போடிட்டேன். இதில் போனேன் அதுக்குள்ள நானே அப்படியே வை. ம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாப்பிங் என்ன எடுத்துட்டேன். விஸ்கி.